POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. தேசிய தொழிலாளர்கள் பாதுகாப்பு வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் பதினொன்றாம் தேதி வரை இந்தியாவிற்கு பாதுகாப்பும் நல்வாழ்வும் மிக அவசியம் என்ற மையக்கருத்தை வலியுறுத்தி அனைத்து தொழில் நிறுவனங்களாலும் இது கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் திட்ட மேலாளர் சதீஷ்குமார் தலைமையில் சுங்கச்சாவடி பணியாளர்கள் அனைவருக்கும் முழு பாதுகாப்பு உபகரணங்களை அணிவித்து, பாதுகாப்பு கொடியேற்றி, அனைவரும் பாதுகாப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். பின்பு அனைவரும் சட்டையில் அணிந்து கொள்ளும் பேட்ஜ், கழுத்தில் தொங்கவிடும் டேக்கும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சுங்கச்சாவடி மக்கள் தொடர்பு அலுவலர் தண்டபாணி, துணை மேலாளர் சொர்ணமணி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.